ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நாகபஞ்சமி கருட பஞ்சமியை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் ஜூலை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த நாகபஞ்சமியும் கருட பஞ்சமியும் வருது. ஆடி மாதத்து செவ்வாய்க்கிழமையிலேயே வர்றதுனால இந்த நாள்ல நாம அம்பாளை வழிபாடு செய்யறதோட நாகங்களையும் கருடாழ்வாரையும் வழிபாடு செய்யறது நமக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல நாம வீட்டுல செய்யற ஒரு சில எளிய பூஜைகள் மூலமா இந்த பூஜைகள் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வை கவசம் போல இருந்து பாதுகாக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். அதே போல இந்த நாள்ல நாம இருக்கின்ற விரதத்தின் பலன் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் இல்லாம நம்முடைய தாய், நம்முடைய உடன் பிறந்தவர்கள் ஆகியோரையும் காக்கும், ஆபத்துகளை விலகச் செய்யும். பொதுவா விபத்துகளை தவிர்க்கிறதுக்கு இந்த பூஜை மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இந்த நாள்ல நாம இன்னொருத்தருக்காக விரதம் இருந்தோம் அப்படின்னா அந்த விரதத்தின் பலன் அவர்களை போய் சாரும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. இந்த மாதத்துல அம்பிகையினுடைய அருளோட நாகதேவதைகளின் அருளையும் பெறுவதற்கான முக்கியமான வழிபாடுகளை நாம செஞ்சு அம்பிகை, நாகங்கள், கருடாழ்வார் ஆகியோரின் அருளை பெற்று வளமாக வாழலாம். ஆடி மாத வளர்பிறையிலே வர்ற சதுர்த்தியையும் நாக சதுர்த்தின்னு தான் சொல்லுவாங்க. அதற்கு அடுத்த நாளான பஞ்சமி திதியை நாகபஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்து வளர்பிறை பஞ்சமியில நாக தேவதைகளையும் கருடாழ்வாரையும் வழிபாடு செய்கின்ற பழக்கம் எப்படி வந்தது, அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காஷ்யப முனிவர்னு ஒரு முனிவர், அவருக்கு 2 மனைவிகள், வினதை கத்ருன்னு சொல்லிட்டு 2 மனைவிகள், 2 பேருமே சகோதரிகள் தான். வினதைக்கு கருடன், அருணன் அப்படின்னு சொல்லிட்டு 2 மகன்கள். கத்ருவுக்கு மகன்கள் எல்லாருமே பாம்புகள் தான். கருடன் திருமாலினுடைய வாகனமாக விளங்குபவர், அருணன் சூரிய பகவானினுடைய தேரோட்டியாக இருப்பவர். கத்ருவுக்கும் வினதைக்கும் எப்பவுமே ஆகாது. ஏன்னா ஒரே ஆளை வந்து கல்யாணம் பண்ணினாங்க அப்படின்னா சகோதரிகளா இருந்தாலும் அவர்களுக்குள்ள ஆகாம போயிடுறது அப்படிங்கிறது பழக்கம்தான். அதனால கத்ருவுக்கும் வினதைக்கும் ஆகவே மாட்டேங்குது. இடையில வந்து ஒரு போட்டி வருது. அதுல தோக்குறவங்க வந்து அவங்க தோக்குறவங்க மட்டும் இல்லாம அவர்களுடைய வம்சமே மற்றவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நிபந்தனை, அந்த போட்டியினுடைய நிபந்தனை. இந்த போட்டியில வந்து வினதை வந்து தோல்வி அடைஞ்சிடுறாங்க. இதனால அவளும் அவளது 2 மகன்களும், அதாவது கருடாழ்வாரும் அருணனும் 2 பேருமே வந்து அடிமையா இருக்கிறாங்க. இப்படியே ரொம்ப வருஷம் போயிடுது. ஒரு நாள் வந்து கருடன் வந்து தன் தாய்கிட்ட கேட்குறான், ஏமா நம்மெல்லாம் அடிமையா இருக்கிறோம், பாம்புகளுக்கு அடிமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய தாயையும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வேண்டும், தன்னுடைய வம்சத்தையும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கத்ரு கிட்ட போய் கேட்கிறார். என்னதான் இருந்தாலும் தன்னுடைய அம்மாவினுடைய சகோதரி தானே, அதனால கேட்டா ஒருவேளை மனசு இறங்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைதான். கத்ரு கிட்ட போய் முறையிடுறாரு, ஏன் இப்படி அடிமையாவே வச்சிருக்கீங்க, இந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, நீங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா நீ எனக்கு தேவலோகத்துல இருக்கிற அமிர்த கலசத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிடுறாங்க அவங்க.
சரின்னு சொல்லிட்டு கருடன் என்ன பண்றாரு, கௌரி பூஜை செய்து வழிபாடு பண்ணி தேவலோகத்திற்கு சென்று அமிர்த கலசத்தை கொண்டு வந்து விட்டார். பாம்புகளினுடைய இனத்தையுமே போர்ல வெற்றி கொண்டு விட்டார். தனது தாயை அடிமைத்தனத்திலிருந்தும் மீட்டு விட்டார். இது நடந்தது இந்த ஆடி மாதத்து வளர்பிறை பஞ்சமியில தான். அதனால தான் இந்த நாளை நம்ம கருட பஞ்சமி நாக பஞ்சமின்னு நாம கொண்டாடிக்கிட்டு வரோம். இந்த நாளில் கருடனையும் நாகங்களையும் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா முக்கியமாக நமக்கு கண் திருஷ்டி, நோய்கள் இதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். இந்த நாளில் யார் விரதம் இருந்தாலும் சரி, அதன் பலன் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்கள் யாருக்காக விரதம் இருக்கின்றார்களோ அவர்களையும் சென்று சேரும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. ஜூலை மாதம் 29ஆம் தேதி அதிகாலை 1:23 மணிக்கு துவங்கி ஜூலை மாதம் 30ஆம் தேதி அதிகாலை 2:29 மணி வரைக்குமே பஞ்சமி திதி இருக்கு. ஆக செவ்வாய்க்கிழமை முழுக்க முழுக்க பஞ்சமி திதி இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை தான் கருட பஞ்சமி கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த நாளில் காலையில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் 6 மணியிலிருந்து 8:45 மணி வரைக்கும் நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 10:30 மணியிலிருந்து 1 மணி வரைக்குமே நம்ம இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். காலையிலலாம் எங்களால் வழிபாடு பண்ண முடியலை அப்படின்னா எப்பொழுதும் போல மாலை 6 மணிக்கு பிறகாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, கருடன் கௌரி மாதாவை வழிபாடு பண்ணி தான் அமிர்த கலசத்தையே கொண்டு வந்தார். அதனால இந்த நாளில் நாம கௌரி மாதாவை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை தரும். நம்ம வீட்டில் எந்த அம்மன் படம் இருந்தாலும் சரி, அதை கௌரி மாதாவா நினைச்சு வழிபாடு செய்யலாமே. நமக்கு தான் ஒரு பேர், அம்பாளுக்கு 1000 பேர். ஒரு அம்மன் படம் இருந்தாலும் சரி, அந்த அம்மனை நாம என்ன ரூபமா நினைச்சு வழிபாடு பண்றோமோ அந்த ரூபத்திலே நமக்கு அருள் புரிவாள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால நம்ம வீட்டில் எந்த அம்மன் படம் இருந்தாலும் சரி, அதை கௌரி மாதாவாக நாம நினைச்சு குங்கும அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அடுத்ததா இந்த ரக்ஷை கயிறு கட்டுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா சிகப்பு நிறத்துல கயிறு வாங்கி அதுல 10 முடிச்சுகள் போட்டு அந்த கயிறை அம்மனுக்கு வலதுபுறம் வச்சு நிவேதனமா நம்மளால முடிஞ்சதை என்ன நாம செய்யறோமோ அதை செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு அந்த கயிறை கட்டி முடிச்சுக்கலாம். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கயிறை நம்ம கையில கட்டிக்கலாம். 10 முடிச்சு போடணும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. அதனால 10 முடிச்சு போட்டு தான் கயிறை நம்ம கட்டணும். ஏதாவது ஒரு இனிப்பை நிவேத்தியமா பண்ணலாம். பாயசம், பால் கொழுக்கட்டை இந்த மாதிரி பாலால செய்த இனிப்பை நைவேத்தியமாக பண்றது அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நைவேத்தியம் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. அதே போல நம்ம பூஜையில இதெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிறதும் கட்டாயம் இல்லை. ஏன்னா லோகமாதாவினுடைய குழந்தைகள் தான் நாம. அவளுடைய பிள்ளைகளாகிய நாம என்ன கொடுத்தாலும் நம்முடைய அம்மா கண்டிப்பாக தயங்காமல் அதை ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த வழிபாட்டினால நம்முடைய கண் திருஷ்டி நோய்கள் அனைத்துமே கண்டிப்பாக நீங்கும். அதே போல நாக தேவதைகளை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, அம்மனுக்கு பால் வச்சு வழிபாடு பண்ணிட்டு அந்த பாலை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற புற்றுல ஊத்தலாம். புற்றெல்லாம் இங்க கிடையாது அப்படின்னா அரச மரத்தடியில இருக்கிற விநாயகருக்கு பக்கத்துல நாகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த நாகங்களுக்கு ஊத்திட்டு வரலாம். அப்படியும் ஊற்ற முடியாது, வாய்ப்பில்லை, அப்படிலாம் விடமாட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பூச்செடிக்கு அடியில் இருக்கிற மண்ணில் ஊற்றலாம். ஏன்னா மண்ணுக்கு அடியில தான் நாகலோகம் இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பூலோகத்துக்கு கீழே மண்ணிற்கு கீழே தான் இந்த நாகலோகம் இருக்கிறதாக சொல்லுவாங்க. அதனால நாம விடுற பால் அப்படிங்கிறது நாகலோகத்தை சென்றடையும், அவர்களினுடைய ஆசை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் இந்த நாள்ல நம்ம பால் வச்சு அம்பாளுக்கு வழிபாடு பண்ணிட்டு அந்த பாலை நாகலோகத்துக்கு, அதாவது பூமியில ஊத்துறதுனால நாகலோகத்துல இருக்கின்ற நாகங்களுக்கு சமர்ப்பணம் பண்றதாக ஐதீகம். அதனால இந்த நாள்ல நாம நாகங்களையும் வழிபாடு செய்யறது, அதாவது நாகங்கள் அப்படின்னா அம்பிகையினுடைய தலையில கொடை போல இருக்கும் இல்லையா, அந்த நாகத்தையும் அம்பாளையும் சேர்ந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. என்ன மந்திரங்கள் சொல்லி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா கௌரி காயத்ரி மந்திரம் சொல்லி அம்பாளை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. ஆதிசேஷன் காயத்ரி சொல்லலாம் நாகங்களை வழிபாடு பண்றதுனால. கருடனையும் வழிபாடு பண்றதுனால கருட காயத்ரி சொல்லி வழிபாடு பண்ணலாம். இந்த மூன்று மந்திரமுமே நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறோம், அதை பார்த்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். எங்களுக்கு மந்திரமெல்லாம் படிக்கவும் தெரியாது சொல்லவும் தெரியாது அப்படின்னா மனதார நீங்கள் கருடாழ்வாரை நினைச்சு கண் திருஷ்டிகள் நோய்களெல்லாம் விலகணும், விபத்துக்கள் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி மனதார வழிபாடு பண்ணினாலே கருடாழ்வாரும் சரி, நாகதேவதைகளும் சரி, அம்பாளும் சரி நம்முடைய பூஜையினை மனதார ஏற்றுக்கொண்டு நமக்கு பலன் அளிப்பார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.